சே, அந்த ஜெகதீஷ பாருங்க. நம்ம படிக்கிறதுனால குலத்தொழிலுக்கு பாதிப்பு ஏற்படுதான். குலத்தொழிலுக்கு போகாம இவங்க படிக்கிறதுனால கல்விக்கு உண்டான தகுதியும் இவங்களால எட்ட முடியலையாமா. அதனால ஆல் பாஸ் ஆல் பாஸ்ன்னு சும்மா பண்ணிட்டு இருக்கிறதுக்கு இவங்களெல்லாம் ஃபெயில் பண்ணி விட்டு குலத்தொழில் பண்ண வைங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. மிஸ்டர் ஜெகதீஷ், மிஸ்டர் ஜெகதீஷ், உங்க அமைப்புனால இந்த சமூகத்துக்கு ஏற்படுற ஏதாவது ஒரு நல்ல மாற்றத்தை சொல்ல முடியுமா? ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷமா படிக்காம இருந்த சமூகம் தான் நாங்க மட்டும் கிடையாது, நீங்க உட்பட. ஏதோ உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை பிசினஸா கன்வெர்ட் பண்ணி அத இந்த சூனக்கிற பா பார்ப்பன சமூகத்தோட சுவனக்கி பொழைக்கிறதுனால நீங்க ஏதோ பெரிய இவரு மாதிரி நினைச்சுக்கிட்டு வந்து இங்க தேவையில்லாம புழுகிறது பீத்துறது நல்லா நிப்பாட்டிக்கங்க. ஒருவேளை எங்க அம்பேத்கர் எழுதின சட்டம் சரியா வேலை செஞ்சிருந்தா நீங்க இன்னைக்கு நீங்க ஒரு அக்யூஸ்ட் ஜெயில தான் இருக்கணும்.